பிரான்சில் வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசி பயன்படுத்துவோருக்கு கடுமையான கட்டுப்பாடு. பிரான்சில் வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசி பயன்படுத்தும் ஓட்டுநர்கள் தொடர்பான புள்ளி விவரங்கள் அதிகரித்து வருகின்றன. அதனை கட்டுப்படுத்தும் பிரான்சில் முதன்முறையாக புதிய கட்டுப்பாடு அமுலுக்கு வரவுள்ளது. இதன் ஒரு பகுதியாக எதிர்வரும் நவம்பர் மாதம் முதல் ஓட்டுநர்கள் வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசி பயன்படுத்தினால் அவர்களது ஓட்டுநர் உரிமங்களை நிர்வாக ரீதியாக இடைநிறுத்தும் பரிசோதனை திட்டத்தை லோந்த் மாவட்ட நிர்வாகம் முன்னெடுக்க உள்ளது. இந்த திட்டத்திற்கு முன்னதாக அக்டோபர் மாதம் பரீட்சார்த்த நடவடிக்கை அமுலாகும். இதில் பாதுகாப்பு படையினர் குற்றம் செய்யும் ஓட்டுநர்களை எச்சரித்து அவர்களின் நடத்தை மாற்றும்படி ஊக்குவிப்பார்கள். நவம்பர் மாதம் முதல் நடத்தை மாறவில்லை என்றால் சட்டத்தை மீறும் ஓட்டுநர்களுக்கு உரிமை இடைநிறுத்தம் உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தற்போதைய பிரான்ஸ் வீதி விதிகளுக்கு அமைய வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவது 135 யூரோ அபராதம் மற்றும் உரிமத்தில் 3 புள்ளிகள் குறைப்புடன் தண்டிக்கப்படுகிறது. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் அதனுடன் சேர்ந்து ஓட்டுநர் உரிமம் இடைநிறுத்தப்பட்டால், குறிப்பாக தொலைபேசியை பயன்படுத்தும் போதே சிவப்பு விளக்கை மீறுவது, வழிவிட மறுப்பது போன்ற வேறு தவறுகளும் செய்தால் உரிமம் 6 மாதங்கள் வரை இடைநிறுத்தப்பட வாய்ப்பு உள்ளது. மேலும் நெடுஞ்சாலை குறியீட்டின் பிரிவு 224(7) படி மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் உரிமங்களை இடைநிறுத்த அதிகாரம் பெற்றுள்ளனர். இது பிரான்சின் முதன் முறையாக நடைமுறைக்கு வருவதை கவனிக்கக்கூடியது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் திறனை மதிப்பிட்டதன் பின்னர் நாடு முழுவதும் இந்த நடைமுறை அமுல்படுத்தப்படும் என்று குறிப்பிடப்படுகிறது.